வணக்கம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான எலெக்ஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தவெகவுடைய வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்து அது சிபிஐக்கு வந்து மாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து பயங்கரமான ஒரு டாப்பிக்காக பேசப்படுது. நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து போஸ்ட்லாம் போட்டார். அது பயங்கரமான உருட்டல்கள்லாம் அவருடைய ரசிகர்கள் மத்தியில் வந்து உருட்டப்பட்டுச்சு. அதாவது ஒன்றும் பெரிய சேஞ்ச் கிடையாது. எஸ்ஐடி வச்சு வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறது சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அப்படிங்கிற பையனுடைய மரணத்துக்காக வந்து குரல் கொடுக்கும்போது விஜய் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, அதுக்கு சிபிஐ வந்து வைக்க வேணாம், அது வந்து மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அப்போ ஒரு உருட்டு உருட்டி இருந்தார். இப்போ சிபிஐ வந்து இவரோட கேஸுக்கு வந்து வச்சதே வந்து பார்த்திங்கன்னா வெறும் பெரிய வெற்றியாக வந்து பேசப்பட்டு இருக்குது. 20 நாட்கள் எல்லாருமே போய் தலைமறைவாகி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தன்னுடைய தலைகளை காட்டி வந்து வெளியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைக்கு வந்து சரி அவர் பக்கம் தான் நீதி வந்துருச்சுன்னு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ப்ரெஸ்ஸுக்கிட்ட வந்து உட்காந்து கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் சொல்ல மாட்டாங்க. அவருடைய கட்சி சார்ந்தவங்களும் சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே ட்விட்டரில் மட்டும்தான் போட்டு போட்டு போஸ்ட் போஸ்ட்டாக போட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. சரி, இது பக்கம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தால் கூட அடுத்த கட்டமாக 2026 எலெக்ஷனுக்கு என்ன மாதிரியான கூட்டணிக்கு வந்து இவங்க எல்லாம் உழைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படின்னா ஏடிஎம்கேக்கும் வந்து பார்த்திங்கன்னா சித்தாந்த ரீதியான மிகப்பெரிய சேஞ்ச் இருக்குது. அதே மாதிரி இது யாருக்குன்னா தவெகவுக்கும் ஏடிஎம்கேக்கும். பிஜேபிக்கு 100% வந்து என்னுடைய எதிரி தான், கொள்கை ரீதியான எதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி அப்படின்னு சொல்லி வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பிஜேபி வந்து விஜய் அவர்களுக்கு கூட நிற்குன்றாங்க, கேஸுக்கு நிற்குன்றானுங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அவங்க பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன இவங்களோட சித்தாந்தத்தை தாண்டி வந்து இவங்க பேசிட்டு இருக்காங்களே, கொள்கை எதிரின்னு ஒருத்தன் சொன்னவங்ககிட்டே போயிட்டு வந்து கூட்டணி வைக்கிறதுக்காக இப்படி தொங்கிட்டு இருக்கிற கட்சியை நான் வந்து வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. இது என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அதில் என்னென்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதே ஒரு பக்கம் வந்து ஒரு ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் அவருடைய ரசிகர்களை வந்து அவர் பண்படுத்தி அவர்கிட்ட கொண்டு வரதுக்காக அண்ணாமலை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாலுமே வந்து அஃபீஷியலாக வந்து ஸ்டேஜில் ஏறி கொள்கை ரீதியான எதிரின்னு சொன்ன ஒருத்தர் போய் வந்து கூட்டணி வைக்கிறதுக்காக இப்படி தொங்குடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்குண்டான பதிலை வந்து நான் உங்ககிட்டே விட்டுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான விஷயம் கிடையாது. அது வந்து பிஜேபி அப்படிங்கிற கட்சியை மிகப்பெரிய ஒரு பின்னடைவுக்கு தான் கொண்டு வந்து சேர்த்து. ஏன்னா இந்திய லெவலில் வந்து பல மாநிலங்களில் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு கட்சியாக இருக்குது. 16 கோடி பேர் வந்து மெம்பராக இருக்காங்க அந்த கட்சியிலன்றாங்க. அவ்வளோ பெரிய கட்சி ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பிடிக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்து இறங்கி போய் வேலை செய்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் லாஜிக்கான விஷயம் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அதில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா ஒரு 4-5% வந்து ஓட்டு விஜய் அவர்கள் கண்டிப்பாக பிரிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 4-5% ஓட்டு வந்து டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் இடைப்பட்ட வித்தியாசமாக மாறிடக்கூடாது அப்படிங்கிறனால தான் எல்லாரும் உழைச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுல ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கே அப்படின்னு வந்து ரெண்டு பக்கம் இருமுனை போட்டியாக வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் அவர்கள் கூட வந்து நிற்கும் போது அவருடைய இளைஞர்கள் கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். ஆல்ரெடி அவங்க என்ன நினச்சா விஜய் அவர்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, இளைஞர்கள் கூட்டம், அவங்களாம் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் கிடைக்கணும், ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே அவர் ஓரளவுக்கு ஜெயிச்சு வந்து ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பல பேர் சிஎம் ஆயிடுவார்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. 2026 விஜய் அவர்கள் தான் சிஎம் அப்படின்லாம் உருட்டிட்டு இருக்காங்க.
இங்கே சில பேர் என்ன சொல்கிறாங்க, பவன் கல்யாணுக்கு வந்து துணை முதல்வர் கிடைச்ச மாதிரி இவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் வந்து சொல்லவே முடியாது. அது முதல் எலெக்ஷனில் அந்தளவுக்கு விடுவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஃபஸ்ட் எலெக்ஷனில் விஜய் அவர்களுக்கு என்ன ஓட்டு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு மக்கள் மத்தியில் என்ன பல்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்த பிறகு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பேச முடியும். ஆனால் அவங்ககிட்ட ஆர்கனைஸ்டான ஒரு குரூப் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. விஜயோட ஆர்கனைஸ்டான ஒரு குரூப் இல்லை. அவர்கிட்ட வந்து ரசிகர்கள் கூட்டம் தான் இருக்குது. அந்த ரசிகர்கள் கூட்டத்தை அவர் ஆர்கனைஸ்டு ஒரு அரசியல் கூட்டமாக மாற்றினார்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய இடம்னா நான் சொல்கிறது 5%லேருந்து 10%க்குள்ளே எடுக்க வேண்டிய இடம். ஆனால் 10% அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இமாலய இலக்கு. ஏன்னா ரெண்டு கட்சிகளை பிரிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு உதச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றே ஒன்று என்னென்னா, அதிமுகவுடைய தலைமையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்மாக வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமே அது கீழே வந்து வேலை செய்யணும். யாராவது ஒருத்தங்களை சிஎம்மாக ஏற்றுக்கிட்டு அதன் மூலமாக வேலை செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து மற்ற கட்சிகள் செய்தா அப்படிங்கிறது தான் கேள்வி. ப்ளஸ் துணை முதல்வர் முதலமைச்சர்லாம் கேட்டாங்கன்னா அதெல்லாம் ஏடிஎம்கே கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாம் வந்து போக போக அரசியல் கணக்குகள் வரும்போது தான் தெரியும். ஆனால் இதில் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கிற ஒரே கட்சி எதுனா திமுக மட்டும்தான். அவங்களுக்குள்ள ஒரு குழப்பமும் கிடையாது. யார் கூட்டணி வைக்கிறாங்கன்னு குழப்பம் கிடையாது. யாரும் வெளியே போக மாட்டாங்க அப்படிங்கிறது டிஎம்கேக்குள்ள இருக்க எல்லாருக்குமே தெரியும். தெளிவாக இருக்காங்க. யார் அடுத்த கட்ட தலைமை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எந்தவித கன்ஃபியூஷனுமே இல்லாத ஒரு கட்சியாக திமுக இருக்குது. ஸோ இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குழப்பம், அதாவது ஏடிஎம்கே, தவெக, அப்புறமேட்டு பிஜேபி, இந்த எல்லா கட்சிகளுக்குள்ளே இருக்க குழப்பம் வந்து யாருக்கு பெனிஃபிட்டாக போயிட்டு இருக்குதுன்னா திமுகவுக்கு தான் பெனிஃபிட்டாக போயிருக்கு. இவங்க ஒரு முடிவுக்கு வந்து ஆகணும். மிக குறுகிய டைமுக்குள்ளே இந்த ஒரு முடிவுக்கு வந்தாகணும். நம்ம இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சாதான் அடுத்த கட்ட நடவடிக்கை நகர்த்த முடியும். இந்த ஆளுங்கட்சியை வந்து அதிகாரத்துலேருந்து இறக்கிட்டு ஏடிஎம்கே அதிகாரத்தில் உட்காந்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட நடவடிக்கை ஏன் விஜய் அவர்களே தன்னோட லைஃப்பில் நினைக்கிற விஷயங்களை பண்ண முடியும். அதனால தான் விஜய் அவர்கள் எல்லா மேடையிலையும் பேசும்போது எல்லா கட்சிகளையும் வந்து விமர்சனம் பண்ணார். ஆனால் ஏடிஎம்கே மட்டும் விமர்சனம் பண்ணல. ஏன்னா அவருடைய டார்கெட்டே ஏடிஎம்கே கூட எப்படியாவது கூட்டணிக்குள்ளே போயிடணும் தான். அதில் பிஜேபி இல்லாமல் இருந்தால் படக்குன்னு போய் சேர்ந்துருப்பாப்ல. ஆனால் பிஜேபி சேர்றதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் போய் சேர்ந்துருந்தாருன்னா இன்னும் பெனிஃபிட்டான விஷயமா இருந்திருக்கும். அதை அவர் செய்யாம விட்டுட்டார். அவர் பண்ண மிஸ்டேக்கு. ஸோ அந்த மிஸ்டேக் எப்படியா சரி பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்தார். அதுக்குள்ளே இந்த 41 பேருடைய மரணம் அப்படிங்கிற செய்தி வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக கட்சிக்கு வந்து சேர்ந்துருச்சு. அது சிபிஐ வரைக்கும் போயிடுச்சு. அந்த சிபிஐ அப்படிங்கிறது வந்து விஜய் அவர்கள் சொன்ன மாதிரியே மத்திய அரசாங்கத்தோட கையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது என்ன மாதிரியான ஒரு இம்பேக்ட் உருவாக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அது வந்து விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக பிஜேபியோடைய கண்ட்ரோலில் தான் விஜய் அவர்களை வச்சுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும், உருவாகுமா இல்லையா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஒருவேளை அப்படி வந்துச்சுன்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட சப்போர்ட்டில் ஏடிஎம்கேயோட சப்போர்ட் ரெண்டுமே சேர்ந்து தான் வந்து எலெக்ஷன் வந்து சந்திக்க முடியும், அரசியலை வந்து சந்திக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை தான் வரும். அது வந்து வெற்றியை சந்திச்சுட்டா பிரச்சனை கிடையாது, தோல்வியை சந்திச்சுட்டா அது என்ன மாதிரியான பின்விளைவுகளை உருவாக்கும் அப்படிங்கிறது காலம் தான் நிர்ணயிக்கணும். இதெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் புரியாமல் வெறும் ஆன்லைனுக்குள்ளே வந்து அப்படியே பயங்கரமாக ஓட்டிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு போடப்பட்ட கேஸு பல கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்கனால அதனால அது தள்ளி போகும், எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்க உண்டான விளக்கம் கிடைக்காது அப்படிங்கிறனால தான் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா கேஸை வந்து தள்ளி போடலாம், அது வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும், விசாரணை விசாரணைன்னு சொல்லி ரொம்ப வருஷம் போயிட்டு இருக்கும். பல கேஸ்லாம் 10 வருஷம் 20 வருஷம்லாம் நின்றுட்டு இருந்திருக்கான். பல ஊழல் வழக்குகள்லேருந்து பல அரசியல்வாதிகள் தப்பிச்சுட்டு போகிறதுக்கு உண்டான ஒரே காரணமே இது வந்து இதோடைய என்ன சொல்கிறது, அந்த தள்ளி போடுறதுக்கு உண்டான காரணம் தான் இந்த பல ஊழல்வாதிகள்லாம் தப்பிச்சுட்டு போனதுக்கு ரீசனே. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் விஜய் அவர்கள் மேலே என்ன, விஜய் அவர்கள் வந்து லேட்டாக வந்ததுக்கு உண்டான காரணம், அதுக்கான விஷயங்கள் பல விசாரணைகள் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐடி மூலமாக வந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்க முடியும். ஆளும் தரப்பான திமுகவுக்கு இந்த சிபிஐக்கு மாற்றப்பட்டது ஒரு பின்னடைவு தான். லாஜிக்கலி பார்த்தா எந்த ஒரு ஆங்கிளில் பார்த்தாலும் அது பின்னடைவு தான். ஆனால் அது பின்னாடி வந்து ஒரு விளக்கம் வருதுன்னு வைங்களேன், சிபிஐ கேஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பின்னாடி ஒரு விளக்கம் வருதுன்னா அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெனிஃபிட்டான விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதுக்குள்ளே இங்கே என்னென்ன மாற்றம் நடக்க போகுது, அரசியல் என்னென்ன விஷயங்கள் சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கலாம் நமக்கு தெரியாது. ஆக இப்போது திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு இடத்துக்குள்ளே வந்து நின்று ஆக வேண்டிய அவசியம் இருக்குது. அழுத்தம் திருத்தமாக வந்து எடுக்க வேண்டிய பல முடிவுகளை தெளிவாக எடுத்து ஆகணும். இந்த ஒரு விஷயத்தை வச்சு தன்னுடைய மேலே இருக்க எல்லா தப்பையுமே மறைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கட்சி ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அது நடக்காது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு இஷ்யூ கிடைக்கட்டும், அந்த இஷ்யூ வச்சு நம்ம லைஃப்பில் நம்மளுடைய ஆட்சிக்குள்ளே நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே மறக்கடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் மக்கள் மறக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு மறப்பாங்க, ரொம்ப மறக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு இவங்களே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்து மக்கள் மாறத்துக்கு திமுக விடாமல் என்னென்ன விஷயங்கள் பண்ணுமோ அதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. திமுக தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தை எந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், தாவேக்காவாக இருக்கட்டும், இல்லை பிஜேபியாக இருக்கட்டும் வைக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த 2026 எலெக்ஷனில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. உங்களுடைய கணிப்பு என்ன இருக்குது, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் எழுதுங்க. அதாவது விஜயோடைய ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சும்மா ஆன்லைனுக்குள்ளே வந்து அந்த கட்சியுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் உட்காந்து பேசிட்டு இருக்காங்களே அதை மட்டும் நம்பிக்கிட்டு தயவு செஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அரசியல் இருக்குது, உணர்ச்சி வசப்படாதீங்க, உணர்ச்சிக்கு அடிமையாகாதீங்க, அரசியலை உற்று கவனிங்க, என்ன மாதிரியான ஆங்கிள் அவங்க பண்ணுறாங்க அரசியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன ஒரு மாற்றத்தையாச்சு 2026 எலெக்ஷனில் வந்து ஏற்படுத்த முடியும். கொஞ்சம் அரசியல் வயப்பட்டீங்கன்னா, அரசியல் வயப்படாமல் வெறும் உணர்ச்சி வசம் மட்டும் பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா மாற்றம் வந்து விஜய் அவர்கள்கிட்டே நம்மளால் பார்க்க முடியாது. புரியும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க, இன்னும் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.